Narayana Hare Narayana Hare Narayana Hare Narayana Narayana Hare Narayana Hare Narayana Hare Narayana Narayana.
திருச்சிற்றம்பலம். நாதபிந்து கலாவி நமோ நம. வேத மந்திர சொரூபா நமோ நம. ஞான பண்டித சாமி நமோ நம. வெகு கோடி வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம. போக அந்தரி பாலா நமோ நம. நாகபந்த மயூரா நமோ நம. பரசூர சேததண்ட வினோதா நமோ நம. கீத கிண்கிணி பாதா நமோ நம. தீர சம்பிரம வீரா நமோ நம. கிரிராஜ கிரிராஜ தீபமங்கள ஜோதி நமோ நம. தூய அம்பல லீலா நமோ நம. தேவகுஞ்சரி பாகா நமோ நம. அருள்தாராய் அருள்தாராய் ஈதலும் பல கோலால பூஜையும் போதலும் குண ஆசார நீதியும் ஈரமும் குரு சீர்பாத சேவையும் மறவாத மறவாத ஏதலம் புகழ் காவேரியால் விளை சோழ மண்டல மீதே மனோகர ராஜகம்பீர நாடாளும் நாயக வயலூரா வயலூரா ஆதரம் பயில் ஆரூரர் தோழமை சேதல் கொண்டவரோடே முன்னாளினில் ஆடல் வெம்பரி மீதேறிமா கையிலை ஏகி கையிலை ஏகி ஆதியந்த உலாவாசு பாடிய சேரர் கொங்கு வைகாவூர்ண நாடதில் ஆவினன் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே பெருமாளே தீபமங்கள ஜோதி நமோ நம. தூய அம்பலலீலா நமோ நம. தேவகுஞ்சரி பாகா நமோ நம. அருள் தாராய் அருள் தாராய்.
சிவனார் மனம் குளிர உபதேச மந்திரமிரு செவி மீதிலும் பகர்சை குருநாதா. சிவகாம சுந்தரி தன் வரபால கந்தனின செயலே விரும்பியுள்ளோ நினையாமல் அவமாயை கொண்டுலகில் விருதாவலைந்துழலோ அடியேனை அஞ்சல் என வரவேணும். அறிவாகமும் பெருக இடரானதும் தொலைய அருள் ஞான இன்பமது புரிவாயே. நவநீதமும் திருடி உரலோடே ஒன்றுமறி ரகுராமர் சிந்தை மகிழ் மருகோனே.
நவலோகமும் கை தோழும் நிசதேவலங்கிருத நலமான விஞ்சை கருவிளை கோவே. தேவயானையங்குரமின் மணவாள சம்பிரமுறு திரள் வீரமிஞ்சு கதிர் வடிவேலா. திரு ஆவினன் குடியில் அருவேள் சவுந்தரிக செகமேல்மை கண்ட வீரல் பெருமாளே.
அன்பு நண்பர்களே, என் தெய்வீக பயண யூடியூப் சேனல் மூலம் பல திருக்கோயில்களை நீங்கள் என்னுடன் தரிசித்து வருகிறீர்கள். இதற்கு மனமார்ந்த நன்றி. மேலும் கோவில்களை நேரில் சென்று பதிவு செய்து உங்களுடன் பகிர விருப்பமாக உள்ளேன். இதற்கு உங்கள் ஆதரவும் இறைவன் அருளும் தேவை. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கருத்துகள் தெரிவியுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
Dear friends, heartfelt thanks for joining me on my spiritual journey through my YouTube channel, where I share temple visits with you. I strive to personally visit and bring you more divine experiences. Your support means a lot. Please like, comment, share, and subscribe. Thank